டாஸ்மாக் மது விற்பனை விவகாரத்தில் அமலாக்கத்துறையின் சோதனையும் வழக்குகளும். ஆயிரம் கோடி ரூபாய் அளவிலான முறைகேடு நடந்ததாக எழுந்த புகாரின் அடிப்படையில் கடந்த மார்ச் ஆறு முதல் எட்டு வரை டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இந்த சோதனை சட்டவிரோதமானது என டாஸ்மாக் நிர்வாக இயக்குநரும் தமிழக அரசும் தாக்கல் செய்த வழக்கில் நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் கே ராஜசேகர் அமர்வில் விசாரணை நடைபெற்றது. இறுதியாக அந்த சோதனை சட்டப்பூர்வமானதுதான் என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அமலாக்கத்துறை நடத்திய சோதனை தேசிய முக்கியத்துவம் கொண்டதாக மதிக்கப்பட்டது. சோதனைக்கு பிறகு தொடர்ந்து விசாரணைக்கு உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்க அதை எதிர்த்து தமிழக அரசு தாக்கல் செய்த மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதையடுத்து சென்னையில் மணப்பாக்கத்தில் உள்ள டாஸ்மாக் மேலாண்மை இயக்குனர் விசாகனின் வீட்டில் மத்திய ரிசர்வ் போலீஸ் பாதுகாப்புடன் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அதேபோல் சோழவாரமேடு கல்யாணபுரத்தில் உள்ள சென்சே மதுபான நிறுவன அலுவலகத்திலும் சோதனை நடைபெற்றது. மேலும் தேனாமேடு, டி நகர், அண்ணா சாலை, பெசன்ட் நகர், சேத்துப்பட்டு உள்ளிட்ட சென்னை பகுதிகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் பல்வேறு இடங்களில் சோதனையில் ஈடுபட்டு முக்கிய ஆவணங்களை கைப்பற்றியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனையடுத்து ஜாமீனில் உள்ள முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் விரைவில் விசாரணை நடத்த அமலாக்கத்துறை திட்டமிட்டுள்ளது. அவர் சிறையில் இருந்த காலத்தில் மதுவிலக்குத்துறையின் கூடுதல் பொறுப்புகள் அமைச்சர் முத்துசாமிக்கு வழங்கப்பட்டன. டாஸ்மாக் நிர்வாக அனுபவம் இருந்ததால் அந்த துறையை கவனிக்கும் பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டது. இந்த சோதனையின் ஒரு பகுதியாக டாஸ்மாகிற்கு மதுபானங்கள் வழங்கிய சிவா டிஸ்லரிஸ் நிறுவனத்துடன் தொடர்புடைய இடங்களிலும் சோதனை நடத்தப்பட்டது. அதன்போது பல்லாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள முறைகேடுகள் தொடர்பான முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் தமிழக அரசுக்கு பெரும் அதிர்வலை ஏற்பட்டுள்ளது. மேலும் அமலாக்கத்துறை பல முக்கிய தொலைபேசி சாதனங்கள் மற்றும் ஆவணங்களையும் கைப்பற்றியுள்ளது. ஐந்து முக்கிய ஆவணங்கள் மற்றும் மதுபான தொழிலதிபர்களுடன் பகிரப்பட்ட தகவல்களும் ஏற்கனவே பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இதனையும் அடிப்படையாக கொண்டு சம்பந்தப்பட்ட மூத்த அதிகாரியிடம் விரைவில் விசாரணை நடத்தப்படும் என்று அமலாக்கத்துறை உறுதி செய்துள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்பான வழக்கை ஆறு மாதங்களில் முடிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன் பின்னணியில் அவர் மீண்டும் சிறை செல்லும் நிலை உறுதியாக இருப்பதாக கணிக்கப்படுகிறது. டாஸ்மாக் வழக்கில் அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டால் கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜியின் அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வரக்கூடும் என டெல்லி அரசியல் வட்டாரங்கள் அபிப்பிராயப்படுகின்றன. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய சதுரங்க செய்திகள்.